அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான சினிமா அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது பார்க்கும் பொழுது ஜெயம் ரவி மற்றும் ஆர்த்தியுடைய விவாகரத்து விஷயம் அப்படிங்கிறது இணையத்தில் பரபரப்பாக பேசப்படுற ஒரு விஷயமா பார்க்கப்படுதுங்க. தற்போது அனைவரும் பார்த்தீங்க அப்படின்னா ஜெயம் ரவியுடைய ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் திரையுலகினர் மட்டும் இல்லாமல் பலரும் வந்து இந்த விஷயத்தை வந்து ரொம்பவும் வந்து பேசிட்டு வராங்க, ஷேர் பண்ணிட்டு வராங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தனக்கும் ஜெயம் ரவிக்கும் இடையில இருக்கக்கூடிய உறவு என்ன அப்படிங்கிறத குறித்து கோவையைச் சேர்ந்த பாடகி கெனிஷா பிரான்சிஸ் விளக்கமும் அளித்திருக்காங்க. இவர்களுடைய விவாகரத்துக்கு கெனிஷா தான் முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லப்பட்டு வந்த நிலையில தற்போது அதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விளக்கத்தை வந்து பாடகி கெனிஷா சொல்லியிருக்காங்க. இதனுடைய பின்னணி விவரங்கள் என்ன அப்படிங்கிறத தான் நாம் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனக்கும் ஜெயம் ரவிக்கும் இடையில இருக்கக்கூடிய உறவு என்ன என்பது குறித்து கோவையைச் சேர்ந்த பாடகி கெனிஷா பிரான்சிஸ் விளக்கமளித்திருக்காங்க. அதாவது ஜெயம் ரவி செய்தியாளர்களை சந்தித்து கெனிஷா குறித்து தெளிவுபடுத்தியிருந்தார். நடிகர் ஜெயம் ரவிக்கும் ஆர்த்திக்கும் ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது ஆண்டு காதல் திருமணம் நடந்தது. இவர்களுக்கு ஆரவ், ஆர்யன் அப்படின்னு இரு மகன்கள் இருக்காங்க. சுமார் பதினைந்து வருடங்கள் இருவரும் சேர்ந்து வாழ்ந்த நிலையில திடீரென கடந்த செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி தனது காதல் மனைவியை பிரிவதாக அறிவித்தார். மேலும் அடுத்த நாளே அவருடைய பிறந்த நாள் அதுவுமாக சென்னை நீதிமன்றத்தில் திருமணத்தை ரத்து செய்ய கோரி மனுவும் அளித்திருந்தார். இதை தொடர்ந்து ஜெயம் ரவியின் மனைவி ஆர்த்தி ரவி இரு தினங்களுக்கு பிறகு எதிர்வினையாற்றினாங்க. அதுல ஜெயம் ரவியின் முடிவு என்னை கலந்து ஆலோசிக்காம எடுக்கப்பட்டிருக்கு. அவரே தன்னிச்சையாக எடுத்த முடிவு. அவரை சந்திக்க பல முறை முயற்சி செய்தும் அது நடக்கல. என்னை பற்றி அவதூறு பரப்புவதை என்னால் ஏற்க முடியாது. என்னுடைய குழந்தைகளுக்கு என்ன வழி என ஆர்த்தி இரு குழந்தைகளின் தாயாக தனது ஆதங்கத்தை கொட்டியிருந்தாங்க. இந்த நிலையில தான் ஜெயம் ரவிக்கும் பாடகி கெனிஷாவுக்கும் பழக்கம் இருப்பதால் தான் தனது மனைவியை பிரிய ஜெயம் ரவி முடிவு செய்தார் அப்படின்னு இணையதள தகவல் பரவி வந்துட்டுருக்கு. இந்த நிலையில இதற்கு ஜெயம் ரவியும் தற்போது ஒரு விளக்கம் அளித்திருந்தார். இந்த நிலையில தான் ஜெயம் ரவி நேற்று பிரதர் பாடல் வெளியீட்டு விழாவுக்கு வந்தபோது செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நான் எடுத்த விவகாரத்து முடிவு அவருக்கு தெரியாது என சொல்றதுல எந்த லாஜிக்கும் கிடையாது. அவருக்கு ஏற்கனவே இரு நோட்டீஸுகளை நான் அனுப்பியிருக்கேன். அவர்கள் தரப்புல பேசியும் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது தனக்கு தெரியாது என அவர் கூறுவது ஆச்சரியமாகவே இருக்கு. மகன்களுக்காக நான் அமைதியாக இருக்க, சட்ட ரீதியாக எதிர்கொள்வேன். எனக்கும் கெனிஷாவுக்கும் தொடர்பு இருப்பதாக சொல்றாங்க. அதை பேசியவர்களுக்குத்தான் அசிங்கம். அவர் ஒரு சைக்காலஜிஸ்ட். மன அழுத்தத்தில் இருந்து எத்தனையோ பேரை அவர் மீட்டெடுத்திருக்காங்க. அவருடன் ஒரு ஹீலிங் மையம் தொடங்க போகிறேன் அப்படின்னும் அவர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில கெனிஷா ரவி எனது இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஜெயம் ரவி பேசியிருந்ததை அப்படியே ஆங்கிலத்துல மொழிபெயர்த்து போட்டிருந்தாங்க. இன்ஸ்டாகிராம்ல நட்பிலும் அதீத அன்பு இருக்கு, அதை மக்கள் மறந்து விடுறாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. இருந்தாலும் இதை நெட்டிசன்கள் ஏற்க மறுத்து ஜெயம் ரவி எங்க, ஆர்த்திக்கு ஏன் துரோகம் செய்றீங்க அப்படின்னுலாம் கேள்விகளை கேட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா நடிகர் ஜெயம் ரவி ஹீலிங் தெரப்பி பற்றி பேசியிருந்த நிலையில பாடகி கெனிஷா தான் அளித்து வரும் ஹீலிங் தெரப்பி பற்றியும் அவரது குடும்ப பின்புலம் பற்றியும் மிக விரிவான விளக்கத்தையும் அளித்திருக்காங்க. அதாவது சமூக ஊடகங்களை திறந்தா ஜெயம் ரவியின் விவாகரத்து விஷயம் தாங்க அதிகம் அலசி ஆராயப்படுது. ஆர்த்தியை விட்டு ரவி பிரிவதற்கு பின்னால பல குடும்ப காரணங்கள் இருக்கு அப்படின்னு ஒரு பக்கம் ரவி மறைமுறையாக விளக்கம் அளித்திருந்தாலும் அந்த முடிவுகள் அனைத்தும் தன்னை ஆலோசிக்காம எடுக்கப்பட்ட முடிவுகள் அப்படின்னு மறுத்திருக்காங்க ஆர்த்தி. இந்த விவகாரத்துல விஷய விஷயத்துல பார்த்தீங்க அப்படின்னா பாடகி கெனிஷா பெயரும் அடிபட்டு வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதை பற்றி செய்தியாளர்களிடம் பேசிய நடிகர் ஜெயம் ரவி என்ன சொல்லியிருந்தாருன்னா, என்னுடைய சொந்த வாழ்க்கை பிரச்சனையில வேறு நபர்களை தேவையில்லாம சம்பந்தப்படுத்த வேண்டாம். கெனிஷா ஒரு சிறந்த பாடகி. அவருடன் வருங்காலத்தில் இணைந்து ஒரு ஹீலிங் சென்டர் தொடங்குவதே என்னுடைய திட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஊடகங்கள் கெனிஷாவை மையமாக வைத்து பேசிய போது அவரை எனக்கு தெரியாது என்றோ அவருடன் எனக்கு ஒரு தொடர்பு இல்லை என்றோ ரவி மறுக்கல. இருவருக்கும் அறிமுகம் உள்ளது என்பதை ஏற்றுக்கொண்டிருக்காரு. அவர் நினைத்திருந்தால் அவரை தெரியாது அப்படின்னு மறுத்திருக்க முடியும். வழக்கமாக பிரபலங்கள் சொல்வதை போல இவர் சொல்லல. இந்த நிலையில தான் பாடகி கெனிஷாவின் இதை யார் சொல்வாரோ என்ற ஆல்பத்தை ஜெயம் ரவி வெளியிட்டிருந்தாங்க. அவர் தான் வெளியிட போகிறாரு என்பதை தனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாரு கெனிஷா. முதல்ல யார் இந்த கெனிஷா, இவருடைய பின்புலம் என்ன, ஜெயம் ரவி சொன்ன ஹீலிங் தெரப்பி அப்படின்னா என்ன, அதை பற்றியெல்லாம் ஒரு தெளிவான விளக்கத்தை கெனிஷா அளித்திருக்க ஒரு பேட்டியில விவரித்திருக்காங்க. அதாவது கெனிஷா கொடுத்த பேட்டியில என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஒரு விதத்துல நான் தமிழ் பெண் தான், அப்பா ஒரு தமிழர், அம்மா ஒரு ஆப்பிரிக்கர்.
நான் பிறந்து வளர்ந்தது முழுக்க கனடாவில் தான். பிறகு பெங்களூருக்கு குடியேறினேன். பெற்றோர் இருவரும் பாடகர்கள். அம்மா எஸ்பிபியுடன் சேர்ந்து பாடியிருக்காங்க. என்னுடைய குடும்பமே இசை குடும்பம். அதனால சர்ச்சில் சேர்ந்து பாடுவோம். இதுவே என்னுடைய பாட்டு திறமைக்கு அடித்தளம் போட்டு கொடுத்துச்சு. ஒரு முறை சர்ச்சில் பாடிக்கொண்டிருந்த போது ஒருவர் வந்து நான் நன்றாக பாடுவதாக சொன்னாங்க. அப்போது இருந்து பாடுறதுல கவனம் செலுத்த தொடங்கியிருக்கேன். கூடவே லத்தீன் நடனமும் ஆட கற்றுக்கொண்டேன். எட்டு வகையான லத்தீன் நடனங்கள் இருக்கு. அதை நான்கு வருடங்களாக முறையாக கற்று பாடிக்கொண்டே நடனமாடியிருக்கேன். நடனம் தான் எனக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய இடம். நான் ஜிம் போகிறது கிடையாது, ஒர்க் அவுட் செய்யும் பழக்கமும் கிடையாது. நடனம் தான் என்னுடைய உடற்பயிற்சி. நான் பல நாடுகள் பயணம் செய்திருக்கேன். வெளிநாடுகளில் புதியவர் ஒருவர் நம்மை சந்திக்கும் போது how are you அப்படின்னு கேட்பாங்க. அது ஒரு சம்பிரதாயமான வார்த்தை. என்னை பொறுத்த வரைக்கும் அது சம்பிரதாயமான வார்த்தை கிடையாது. ஒருவரை பற்றி நலம் விசாரித்து அவரை பற்றி தெரிந்து கொள்ள விரும்புவேன். அது எனக்கு பிடிக்கும். நான் ஹீலிங் தெரப்பி முறைப்படி அதற்காக உரிமை பெற்றிருக்கேன். ஆரம்பத்தில் சைக்காலஜி தான் படித்தேன். உளவியல் அப்படிங்கிறது மக்களை குணப்படுத்த போதுமானதாக இல்லை. அதை உணர்ந்ததுக்கு அப்புறமா ஹீலிங் தெரப்பி பக்கம் வந்தேன். இது ஆன்மீகத்துடன் தொடர்பு கொண்டது. எட்டு வகையான நிலை இதில் இருக்கு. அதை முறைப்படி கற்றுக்கொண்டிருக்கேன். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய கிராண்ட் மாஸ்டர்களில் நானும் ஒருவன். இதை வைத்து நான் பலருக்கும் சிகிச்சை அளித்து வந்திருக்கேன். இது தவிர எனக்கு சமைப்பது பிடிக்கும். சாப்பாட்டு விஷயத்தில் என்னுடன் போட்டி போட்டு யாரும் ஜெயிக்க முடியாது. சென்னை பிரியாணி தான் என்னுடைய விருப்பமான உணவு. விடுமுறை நாட்களில் ஆதரவற்றவர்கள் இருக்கக்கூடிய இல்லங்களுக்கு போய் நேரத்தை செலவிடுவேன். இதுதான் கெனிஷா என்று ஒரு சுய விளக்கத்தை அளித்திருந்தாங்க. உளவியல் படித்துவிட்டு என்னிடம் சிகிச்சைக்கு வருபவர்களிடம் ஆலோசனை வழங்கி வந்தேன். அது எனக்கே மனநிறைவை அளிக்கலை. என்ன அதில் விடுபடுகிறது என பல ஆண்டுகள் தேடி பார்த்தேன். பிறகு அதில் ஒரு ஆன்மீக டச் இல்லை அப்படின்னு உணர்ந்தேன். ராக்கி, டேரோ, வாஸ்து, ஜோதிடம் அப்படின்னு பல விஷயங்களை கற்றேன். ஓம்காரா என்பது ஒரு வகை பயிற்சி. இது புத்திசமிருந்து வந்திருக்கு. மீண்டும் திடா ஹீலிங் கற்றேன். இதுவே ஏழாவது நிலை. இது ஒரு ஒளி நிலை. இதில் ஆண் பெண் பேதம் கிடையாது. ஒளி தான் கான்செப்ட். இன்றைக்கு ஒருவர் மன அழுத்தத்தில் இருக்காரு அப்படின்னு அது அன்றைக்கு ஏற்பட்டது கிடையாது. பல ஆண்டுகள் முன்பே மனதில் ஏற்பட்ட மாற்றம் தான் அது. அதை உணர வருடங்களாகும். மன அழுத்தம் அப்படின்னு சிகிச்சைக்கு போனால் அது ஒன்றுமே கிடையாது. ஜாலியாக இருங்க, கவலையை விடுங்க அப்படின்னு உளவியல் சிகிச்சை தருவார்கள். அதனால் பலன் கிடையாது. முதல்ல நாம எதற்காக அழுத்தம் அடைந்தோம் அப்படிங்கிறத உணர வேண்டும். அதுக்கப்புறம் தான் அதனை புரிந்து கொள்ள வேண்டும். அதில் இருந்து வெளியேறு பற்றி யோசிக்க வேண்டும். பிறகுதான் மற்றவை எல்லாம். எடுத்த உடனேயே வெளியேறுவது பற்றி யோசிக்க கூடாது, அது பலன் தராது அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளவு அறிவுரைகளை தரும் கெனிஷா சொந்த வாழ்க்கையில ஏதேனும் துயரங்களை சந்தித்திருக்கிறாரா? அதை பற்றி விளக்கிய அவரு, இது வரைக்கும் என்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையில் நான் புறக்கணிக்கப்பட்டிருக்கேன். நிறைய முறை கீழே விழுந்து எழுந்திரிச்சிருக்கேன். நிறைய மேடு பள்ளங்களை பார்த்துருக்கேன். என்னுடைய கெரியரே இப்போதான் தொடங்கியிருக்கு. நாம் என்னதான் உழைத்தாலும் அதற்கு என்று ஒரு நேரம் காலம் வரணும். ஒரு லக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தேவைதான். அது என்னுடைய வாழ்க்கையில் இப்போது தான் தொடங்கியிருக்கு அப்படின்னு கெனிஷா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா ஜெயம் ரவியுடைய விவாகரத்து விஷயம் அப்படிங்கிறது வந்து பலராலையும் வந்து பேசப்பட்டு வரக்கூடிய ஒரு விஷயமாகவே இருக்குது. எத்தனை வருடங்கள் ஆனாலும் என்னுடைய மகன்களை விட்டு தர மாட்டேன் அப்படின்னு தனது மனைவி ஆர்த்தியின் கஸ்டடியில் இருந்து மகன்களை மீட்க போராடி கொண்டிருக்காரு நடிகர் ஜெயம் ரவி. மற்றொருபுறம் நடிகர் ஜெயம் ரவி ஆர்த்தி தம்பதியரின் விவாகரத்து செய்தி கடந்த சில மாதங்களாகவே திரையுலகினரையே அதிர்ச்சியடைய செய்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம்.